திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 406, அதிகாரம் கல்லாமை. ஓர் ஊரில் இளைஞன் ஒருவன் எதுவும் படிக்காமல் சோம்பேறியாய் ஊரை சுற்றி கொண்டிருந்தான். ஒரு நாள் அவ்விளைஞன் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது அவருக்கு இணையாக அந்த ஊர் பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியரும் வந்து கொண்டிருந்தார். தலைமை ஆசிரியரை பார்த்த மக்கள் ஒவ்வொருவரும் அவருக்கு தலைவணங்கி வணக்கம் தெரிவித்தனர். தலையை அசைத்து தலைமை ஆசிரியர் அந்த வணக்கங்களை ஏற்றுக்கொண்டே வந்தார். அதை கவனிக்காத அந்த இளைஞன் ஊர் மக்கள் தனக்கு வணக்கம் தெரிவிப்பதாக எண்ணி கர்வம் அடைந்தான். இதே போன்று தினசரி நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் தலைமை ஆசிரியர் வேறொரு பணி இருந்ததால் பள்ளிக்கு சற்று தாமதமாக வந்தார். இதை அறியாத அந்த இளைஞன் வழக்கம் போல் தெருவில் நடக்க ஆரம்பித்தான். ஆனால் ஒருவரும் அவனை கண்டுகொள்ளவில்லை, யாரும் வணக்கமும் சொல்லவில்லை. இதனால் மிகுந்த கோபமடைந்த அவன், நீங்கள் ஏன் எனக்கு வணக்கம் சொல்லவில்லை என்று ஒவ்வொருவரையும் கேட்டான். அதை கேட்டு சிரித்த ஊர் மக்கள், படிக்காத மூடனே, நாங்கள் ஏன் உனக்கு வணக்கம் சொல்ல வேண்டும்? நீ என்ன படித்தவனா அல்லது உழைத்து சம்பாதிப்பவனா? நீ ஒரு படிக்காத சோம்பேறி, தினசரி உன் தேவைகளுக்கே பிறரை எதிர்பார்ப்பவன். நீ மற்றவர்களின் மரியாதையை எப்படி எதிர்பார்க்க முடியும்? படித்தவனுக்குத்தான் மரியாதை தேடி வரும் என்றனர். அப்போதுதான் அந்த இளைஞனுக்கு இதுநாள் வரை மக்கள் மதித்து மரியாதை செய்தது தலைமை ஆசிரியருக்குத்தான் என்பதை உணர்ந்து அவமானத்தால் வெட்கி தலை குனிந்தான். அதே சமயத்தில் அங்கு வந்த தலைமை ஆசிரியர் நடந்ததை அறிந்தார். அந்த இளைஞனிடம் நல்ல கல்வி அறிவு, சோம்பலில்லாத கடின உழைப்பு, கோபமில்லாத இனிய சொற்களுமே ஒவ்வொருவரையும் வாழ்க்கையில் உயர்த்திவிடும் தூண்களாக இருக்கும். இத்தன்மைகள் இல்லை என்றால் ஒருவர் ஒன்றும் விளையாத உவர் நிலத்திற்கு சமம் என்று அவனுக்கு அறிவுரை கூறினார். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். படிக்காதிருத்தல் மனிதத்தில் கலை, படித்திருத்தலே மனிதத்தின் மலை.